வணக்கம். அதாவது இப்போ வந்து செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்லி ஒரு புதுசாக ஏஐ இப்போ வந்து எல்லாத்துக்கும் தெரியுது. அதாவது ஏஐன்னா இப்போ வந்து பெரிய ஒரு விஷயமா வருது. அது இப்போ உள்ள இளைஞர்களுக்கும் இப்போ உள்ள டெக்னாலஜிக்கும் வந்து அது ஒரு பெரிய ஒரு ஆர்வமாக இருக்கிறது எல்லாத்துக்கும். ஆனால் அது எந்த அளவுக்கு பாதிப்பும் இருக்குது, நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது, ரெண்டுமே இருக்குது. பொதுவாக நம்ம அப்படித்தான் எல்லாத்தையும் சொல்லிகிட்ருக்கோம். அதாவது டெக்னாலஜி வளர வளர நாமும் அதுக்கு தகுந்த சேர்ந்து பயணிக்கணும், அதுதான் உண்மை. அதனால் வந்து அதை வந்து நம்ம மறுக்க முடியாது, அது வேணான்னு சொல்லவும் முடியாது. அடுத்தடுத்து ஸ்டெப் போகிறது தான் மனிதனுடைய அறிவு வளர்ச்சியும் விஞ்ஞானமும், அது உண்மையான விஷயங்கள். ஆனால் இதில் என்னென்னா, உண்மை எது பொய் எது என்று தெரியாமல் ஒரு விஷயம் நடக்குது. இப்போ அந்த ஒரு பாட்டே வருதுல்ல, உண்மை எதுன்னு தெரியல பொய் எதுன்னு தெரியல, என்னென்னமோ நடக்குதுன்னு சொல்ல ஒரு பாட்டு வர மாதிரி இப்போ உண்மையாக தான் நடக்குது. ஃபோட்டோ பேசுகிறாங்க. 40 வருஷம் ஒரு நம்ம முன்னோர்கள் நம்ம தாத்தா பாட்டி ஃபோட்டோலாம் எரிஞ்சு டான்ஸ் ஆடுற மாதிரிலாம் கொண்டு வராங்க. இது வந்து ஒரு வகையில் இது பாராட்டுறதா இல்லை பெருமை கொள்கிறதா இல்லை இது என்னடா இப்படி போகுதுன்னு சொல்லி ஒரு மாதிரி பயம் வருதா அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாத்துக்கும் இப்போ வருது. ஏன்னா எது உண்மையை இப்போ நார்மலாக உண்மையே வந்து இப்போ மறைக்கிறாங்க, பொய்யாகிறது. ஒரு நாளைக்கு ஒரு வருஷம் 10 வருஷம் கழித்து அது உண்மை வந்து வெளியே வந்து அதுக்கப்புறம் தண்டனை கொடுக்குறாங்க. இப்போ எல்லாமே வந்து உண்மையை வந்து மறைச்சி பொய் வந்து உண்மையாகிட்டே இருக்குது. அப்போ சாதாரண ஃபோட்டோ பேசுனா அப்போ நாளைக்கு வந்து என்ன நடக்குங்கிறது கொஞ்சம் மனசு ரொம்ப வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. இதில் வந்து என்னென்னா ஏஐ அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட 2000 வருஷத்தில் 1995, 98, 90 இந்த காலத்திலே வந்துருச்சு. இது வந்து பழசு. அதாவது செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஏஐ இப்போ வந்து இப்போ அடுத்த ஸ்டெப்பு என்ன போகிறான்னா ஏஜிஐ வருது. ஏஜிஐனா பொது நுண்ணறிவு. பொது நுண்ணறிவு வந்து இப்போ இன்னும் என்ன செய்கிறாங்கன்னா, இன்னும் நம்ம வந்து அதை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. நம்ம ஏஐ நம்ம இப்போ தான் வந்து பெருசாக பேசிகிட்டு இருக்கோம். இதை விட வந்து ஏஜி வந்துச்சுன்னா இன்னும் ஒரு மனிதன் என்ன செய்கிறானோ அதே பண்ணும். அதுதான் வந்து ஏஜி அப்படின்னு கொண்டாடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து ஏஎஸ்ஐ கொண்டாடுறாங்க. அதுனா நுண்ணறிவுலேயே வந்து சூப்பர் நுண்ணறிவு. அப்போ பாருங்கள் வந்து எவ்வளோ ஒரு அட்வான்ஸாக போகுது பாருங்கள். எல்லாம் பெரிய லெவலில் இருக்கிறவங்க இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிட்ருக்காங்க. அடுத்த ஸ்டெப் அது வருது. சூப்பர் நுண்ணறிவுங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப அதிபயங்கர மேதாவிம்பாங்கள்ல. இப்போ பிஹெச்டி பட்டம் வாங்குறவங்க, பெரிய பெரிய படிப்பு, பெரிய ஒரு மேதாவின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அது தான் சூப்பர் நுண்ணறிவு அப்படின்னு சொல்கிறது. இப்போ வந்து ஜென்ரல் தான் வந்து இப்போ நமக்கு வந்து அடுத்து வருது. இப்போ அடுத்து வந்து இது வந்து ஏஐ தான் வந்துட்டுருக்கு. அடுத்து ஜென்ரல் வருது, ஏஜிஐ வருது. இது வந்து இது என்ன சொல்ல வரேன்னா, வருங்கால இளைஞர்கள், வருங்கால சந்ததிகள், வருங்கால மாணவ மாணவிகள் அனைவரும் மிக மிக நுண்ணியமாகவும் துல்லியமாகவும் உங்களுடைய ஸ்கில் வளர்த்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாகவும் இருக்கும். ஆனால் இதில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். ரொம்ப ரொம்ப ரொம்ப. ஏன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப அதாவது மறைவுங்கிறதே இல்லை. இப்போ வந்து வார்த்தையிலையும் சரி, வணிகத்திலையும் வாழ்க்கையிலும் வார்த்தையிலும் எல்லாமே வந்து மறைவே இல்லை, எல்லாம் ஓப்பன் டாக் ஆகிடுச்சு. அப்போ என்ன இருக்குது? ஒருத்தன் வந்து 40 வருஷம் 20 வருஷமாக தொழிலை கற்று அதை வந்து நிறையா விஷயங்கள் கற்றுக்கொண்டு அதை வந்து மற்றவர்களுக்கு பயன்படுத்தும் போது இதெல்லாம் என்னப்பா இதை விட பெருசாக இருந்துச்சுப்பான்னு சொன்னால் அவ்வளோதான் அவன் லைஃப். இப்படித்தான் நம்ம வந்து ஒரு ஒரு ஒன்று மிதித்து ஒன்று மிதித்து ஒன்று மிதித்து மேலே போயிட்டே இருக்கும். இது எங்கே போய் முடியுது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் வரும் பிள்ளைகள் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். படிப்பில் இப்போ வந்து படிப்பே உங்களுக்கு பெரிய போராட்டம், அதில் பாஸ் பண்ணுறது அதோட பெரிய போராட்டம், அதில் மருத்துவக்குள்ளே போகிறதுக்கு நீட்டு எழுதி அதை பாஸ் பண்ணி வர்றதுக்கு அதோட பெரிய போராட்டம். ஏன்னா இப்படி போராட்டம் பண்ணிக்கிட்டே தான் வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஒன்று ஒன்று குறை சொல்லிகிட்டே வாழ்க்கை போயிட்டுருக்கு. வலைதளங்களும் இன்ஸ்டாகிராம் வாட்ஸ்அப் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று புரணியும் பொய்களும் சொல்லி மக்களை வந்து ஒரு மாதிரி பதட்டத்தோட வச்சிட்ருக்காங்க. இது எந்த இடத்துல என்ன என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரில. அரசியல் ஒரு புனிதமான அரசியல். அரசியல் இல்லைன்னா மனிதரை வந்து நம்ம ஒழுங்குபடுத்த முடியாது. அரசாங்கம் இல்லைன்னா ஒரு கட்டமைப்பு கொண்டு வர முடியாது. கூட்டமைப்பு, கட்டமைப்பு, ஒரு ஊராட்சி ஒன்றியம், ஒன்றியம், மாவட்டம், இதெல்லாம் வந்து ஒரு அரசு பண்ணால் தான் நடக்கும். ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதன் சொன்னால் கேட்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த அரசுக்கு நம்ம எவ்வளோ மரியாதை தரணும். ஒரு நம்ம அரசு ஆளக்கூடிய அந்த அதிகாரிகளுக்கு, ஆளக்கூடியவர்களுக்கு மக்கள் நிறையா மரியாதை வச்சுருக்காங்க. ஆனால் சில பேர் செய்கிற வார்த்தைகள் வந்து அந்த மரியாதை போகுது. அது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே தான் அவங்களும் அவங்க ஒன்றும் புதுசாக வந்து தனியாக எக்ஸ்ட்ரா 10 கால் 10 கை இல்லை. நமக்கு என்ன 24 மணி நேரமோ அதான் அரசியல்வாதிகளுக்கும் அரசியல் பண்ணுறவங்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் எல்லாத்துக்கும் இருக்குது. அதே டைமிங் தான். ஒவ்வொருத்தவங்களும் கொடுக்குற ப்ரெஷர்லேயும் காவல்துறை அதிகாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். அவங்க வந்து சில நேரங்களில் அதாவது சில பண்ணுற ஒரு கடுமையானது தான் அவங்க மேலே ஒரு தவறான எண்ணங்கள் வருது தவிர, ஆனால் ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்க ஃபேமிலியை விட்டுட்டு அவங்க என்ஜாய் இல்லாமல் எதுவுமே இல்லை, 24 மணி முழிச்சிட்டு இருக்காங்க. டே நைட் பார்க்குறாங்க, ட்ரைவ் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து ஒவ்வொரு துறையில் இருக்காங்க. இதை வந்து எல்லாத்தையும் சொல்ல முடியாது. எல்லாருமே சாதாரண ஒரு ட்ரைசைக்கிள் ஓட்டுறவர் கூட பிரச்சனை இருக்க தான் செய்யுது. ஏன்னா சில வசதி இருக்கும், அதுக்கு தகுந்த வந்து பிரச்சனை இருக்கும். அதனால் இந்த மாணவர்கள், இந்த இளைஞர்கள், வருங்கால சந்ததிகளுக்கு நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கணும். இது எதுக்கும் ஆசைப்பட்டுறாதீங்க. எதையுமே விஷயத்தை வந்து ரொம்ப கவனமாக இது உண்மையாக பொய்யான்னு பார்க்கக்கூடிய தன்மை இப்போ உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ நீங்கள் ஏதாவது பார்த்து இது உண்மை நினச்சி நீங்கள் ஏதாவது உள்ளே போயிட்டீங்கன்னா அதை போய் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளாக் போட்டு கேட்டை பூட்டிடுவாங்க. அதுக்கடுத்து நீங்கள் அங்கிட்டு போகவே முடியாது. அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. நீங்கள் ஒரு 4 வருஷம் 3 வருஷம் படிப்பு முடிச்சுட்டு இப்போ சில இந்த காலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா டூப்ளேட்டுன்னு சொல்லிட்டாங்க. காலேஜ் பசங்க 3 வருஷம் படித்து அவங்களுக்கு பட்டமளிப்பு விழா கொடுக்கல, எதுவுமே தரல. அவங்க 3 வருஷம் லைஃப்பை யார் பார்க்குறது? பார்த்தா கவர்மெண்ட்டே அந்த இதை பண்ணலை, இந்த பேர்லேயே காலேஜ் இல்லையேங்கிறாங்க. இப்படிலாம் பார்க்கும்போது எவ்வளோ வாழ்க்கையில் விளாட்றாங்க. அப்படிங்கும்போது இந்த ஏஐ வந்துச்சுன்னா என்ன ஆகும்? இப்போ ஏஐ வந்துருச்சு, அடுத்து ஏஜி வருது, அடுத்து ஏஎஸ் வருது. இந்த ஏஎஸ் இன்டெலிஜென்ட்டுங்கிறது ஒரு பயங்கரமாக சூப்பர் இன்டெலிஜென்ட் வந்துச்சுன்னா அது ரொம்ப பயங்கரமாக இருக்கும்.
ஏஐ ஜென்ரல் இன்டெலிஜென்ட் வந்து பயங்கரமாக, அதை விட பயங்கரமாக இருக்கும். ஏன்னா அதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் எல்லாம் கவனமாக இருங்க. ஏன்னா இப்போ வந்து என்ன சொல்கிறேன்னு புரியல. அரசியலில் யார் யாரோ என்னென்னமோ வர்றாங்க. உண்மையிலே சொல்கிறேன், பொதுவான விஷயங்களை சொல்கிறேன். ஒரு அரசியல் வந்து எப்போதுமே ஒரு அனுபவசாலி, ஒரு ஒரு நல்ல, அதாவது என்ன சொல்கிறது, அந்த பேக்ரவுண்டோட ஒரு பெரிய ஃபேமிலி, பாரம்பரியமான ஒரு ஃபேமிலி, பாரம்பரியமான ஒரு பட்டு பாரம்பரியம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு பாரம்பரியம் இருந்தால் தான் அதுக்கு ஒரு மரியாதை இருக்கும். அது எந்த இடத்துல போய் ஏதாவது பிரச்சனை வந்தால் எங்கே சரி பண்ணலாங்கிறது வந்து அது வந்து ஈஸியாலாம் நம்ம சொல்லியிருக்க முடியாது. சில பேர்லாம் அனுபவத்துக்கு வந்து ஏன் வந்து ஜெயிக்குதுன்னா, என்ன கோடி கணக்கில் என்ன படிச்சிருந்தாலும் அனுபவங்கள் சமயங்களை அசால்ட்டாக போயிடும். காமராஜர் மாதிரி தான், அவர் ஈஸியாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நவட்டிட்டு போயிடுவார். அந்த மாதிரி நிறையா தலைவர் இருக்காங்க. அவங்கள நம்ம மரியாதை கொடுக்கணும். எல்லோரும் வரணும், எல்லோரும் ஆசைப்படணும், இளைஞர் வரணும். இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து ஒரு கட்சியில் வர்றாங்க போகிறாங்க. ஆனால் நீங்களும் கவனமாக இருங்க. உங்களையும் மரியாதை காப்பாற்றிக்கணும், அடுத்தவங்களும் மரியாதை தரணும். மரியாதைகள் நம்ம கொடுத்தா தான் அடுத்தும் வரும். அதை வந்து நம்ம தான் தலைவராக இருக்கும்போது நம்ம அதை வந்து சொல்லிக் கொடுக்கணும். நம்மளே வந்து ஒரு மாதிரியாக பேசிட்டோம்னா இப்போ எல்லாமே வந்து அதுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். அதனால் வந்து நம்ம ஆளுகின்ற ஆட்சியாளரும் சரி, அதிகாரிகளும் சரி, இந்த அரசு அதிகாரிகள் இருந்தாலும் சரி, மக்கள் மரியாதை தராங்க. அதுக்கு ஈக்குவலாக இருக்கிறவங்க கட்சி, அது கட்சி, அந்த கட்சி எல்லாம் சேர்ந்து மரியாதை இல்லாமல் இந்த மரியாதையோடு பேசிக்கிங்க. ஒன்றுக்கு ஒன்று உங்களுடைய கருத்துக்கள் நல்லா வைங்க. ஆனால் மரியாதை இல்லாமல் நல்ல மரியாதையோடைய மக்களும் அதை வந்து அதே பழகுவாங்க. இப்போ ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பாஷை இருக்கும். திருநெல்வேலி ஒரு பாஷை இருக்கும், மதுரை ஒரு பாஷை இருக்கும், கோயம்புத்தூர் ஒரு பாஷை இருக்கும். கோயம்புத்தூர் பாஷை ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க, உட்காருங்க, இருங்க, என்னங்க, என்ன சாப்பிட்றீங்க, அந்த வார்த்தை நல்லாயிருக்கும். இங்கிட்ட வந்து ஏலே வாலே போலேன்னு இருக்கும் இல்லையா? அப்போ நீங்கள் அதுக்கு எந்த இடத்துல எதை நீங்கள் வந்து ரொம்ப லைக் பண்ணுவீங்க? இந்த வாங்க, உட்காருங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறது ரொம்ப எல்லாத்துக்கும் பிடிக்கும். அப்படிங்கும்போது அன்பால் எல்லாமே சாதிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்தாக இருக்குது. பொது பார்வையுடன் பொது சமூக அக்கறையுடன் அலாவுதீன் பேசிக்கொள்கிறேன். இனிமேல் நீங்கள் வரக்கூடிய இளைஞர்கள் அனைவரும் ஏஐ அடுத்து வந்துருச்சு, ஏஐ வந்துருச்சு, அடுத்து ஏஜி ஏஎஸ் வருது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய செல் முதல் முதல் குற்றவாளி யாருன்னா முதல் செல்லு தான். அது உங்களுக்கும் சரி, எனக்கும் சரி, இந்த கிரைமுக்கும் சரி, இந்த செல்லு தான் எல்லாமே சொல்லி காமிக்கும். எல்லாமே நான் என்ன பேசினாலும் சரி, இன்னும் 5 வருஷம் கழிச்சு இந்த வீடியோ அப்படி வரும். இதில் ஒரு சின்ன தப்பு பேசினா எனக்கு வந்து இந்தா நீ பேசிட்டேன்னு சொல்லுவாங்க. அதனால் எல்லாமே இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் பேசினாலும் சரி, வாய்ஸ்கார அனுப்பினாலும் சரி, டைப் அடித்தாலும் சரி, மெசேஜ் பண்ணாலும் சரி, எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்கார்டு இருக்கும். நீங்கள் 10 வருஷம் கழித்து நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் எல்லாம் கவனமாக பண்ணுங்கள், கவனமாக பேசுங்க. எங்கள் அண்ணன் தானே, எங்கள் தம்பி தானே, எங்கள் மாமா தானே, எங்கள் பார்ட்னர் தானே, எங்கள் முதலாளி தானே அப்படிங்கிற அசால்ட்டாக நண்பர் தானேன்னு சொல்லி அசால்ட்டாக எதையுமே நீங்கள் லூஸ் டாக் இனிமேல் விடாதீங்க. ரொம்ப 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 கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபோன்களை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு நேராக பேச பழகுங்க. இனிமேல் மாற்றிக்கிங்க. வாழ்த்துக்கள்.